என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 13/1/2026 செவ்வாய்க்கிழமை. இன்று நட்சத்திரம் முழுவதும் விசாக நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை விசாக நட்சத்திரம் சொல்லவா வேணும்? முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை, உகந்த நட்சத்திரம். இன்று நாள் நேத்திரம் ஜீவன். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் ஒரு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் அறவாழ்க்கை. இன்று நாள் சந்திராஷ்டமம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு. இன்று நாள் யோகம் முழுவதும் மரண யோகமாக இருந்தாலும் வழிபாடு செய்யக்கூடிய உகந்த நாள். அதுவும் செவ்வாய்க்கிழமையில விசாக நட்சத்திரம். உங்க ஊருக்கு அருகாமையில முருகர் ஆலயம் இருந்துச்சு அப்படின்னாலும், ஆலயத்தில் முருகர் சன்னதி இருந்தாலும் சரி, 6 செவ்வாழைப்பழம், வெற்றிலை, களிப்பாக்கு, முடிஞ்ச ஒரு தேங்காய் உடைச்சு வாசனையான மலர்களால் உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த மலருடைய மனம் போல் உங்க வாழ்க்கை மணக்கும், சந்தோஷமா இருக்கும். நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நன்றி.